இதுவரை காலமும் மலையக மக்களுக்கு சம்பள உயர்விலே பாரபட்சம் அளிக்கப்பட்டது. இன்று அவர்கள் வேலைக்கு சென்றவுடன் தனது உதிரத்தையும் வியர்வையும் அந்த மண்ணுக்காக சிந்துகிறார்கள். இறந்தவுடன் அவர்கள் உடல்களை தேயிலை தோட்டத்திலே புதைக்கப்படுகின்ற பொழுது அந்த தேயிலை தோட்டத்திற்கு உரமாக மாறுகிறார்கள். இந்த நாட்டினுடைய வருமானத்திற்கு மிக முக்கிய காரணிகளாக விளம்பவர்கள் தோட்ட தொழிலாளர்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்வியலை மேம்படுத்துவதற்காக, அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக சம்பளம் அதிகரிப்பு கடந்த காலங்களிலே வழங்கப்படவில்லை. எனவே எமது ஜனாதிபதி அவர்கள் வரவு செலவு திட்டத்திலே தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பள உயர்வை ஆயிரத்தி எழுநூறு ரூபாக உயர்த்துவதற்கு உத்தரவாதம் அளிக்கிறார். அது மட்டுமல்லாத மிக விரைவிலேயே நாங்கள் சம்பந்தப்பட்ட கம்பெனியுடன் கதைத்து அந்த சம்பளத்தை பெற்றுக் கொள்வதற்கு நாங்கள் முயற்சி செய்வோம் என்று கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அது மட்டுமல்லாது இன்று மலையக பகுதியில் எடுத்துக்கொண்டால் இன்று போசாக்கின்மை காரணமாக மலையகத்திலே மாணவர்களுடைய கல்வி பாதிப்படைகிறது. நான் ஒரு ஆசிரியராக பதினெட்டு வருடங்கள் சேவையாற்றிருக்கிறேன். எனவே நான் படித்துக் கொடுத்த பாடசாலையிலே காலை கூட்டங்கள் நடைபெறுகின்ற பொழுது கொஞ்சம் வெயில் பட்டாலும் கூட மாணவர்கள் மயங்கி விழுகின்றார்கள். தேடி பார்க்கின்ற பொழுது ஒன்று மூன்று வேளை உணவை உட்கொள்ளாத எத்தனையோ மாணவர்களை நாங்கள் கண்டிருக்கிறோம். ஒருவேளை மாத்திரமே உணவை உட்கொண்டு பாடசாலைக்கு வருகிறார்கள். அதனால் கொஞ்சம் வெயில் பட்டவுடன் மயங்கி விழுகிறார்கள். எனவே இதை கருத்தில் கொண்டு இந்த போசாக்கு வேலை திட்டம் மலையக மாணவர்களுக்கு பாரிய ஒரு நன்மை பயக்கின்றதாக காணப்படுகின்றது. அது மட்டுமல்லாது இன்று மலையக பாடசாலைகளிலே இடைவெளிகள் அதிகமாக காணப்படுகின்றது. இந்த இடைவெளி விலகலை தடுப்பதற்காகவும் நாங்கள் வேலை திட்டங்களை முன்வைத்திருக்கிறோம். அது மட்டுமல்லாது தல சபைக்கு தலைமை தாங்கும் தலைவர் அவர்களே, இன்று மலையக கல்வியை பொறுத்தமட்டில் இன்று கடந்த காலங்களிலே அரசாங்கம் பாரபட்சத்தை காட்டியிருந்தார்கள். பாடசாலைக்கு ஆசிரியர் நியமனத்தை வழங்குகின்ற பொழுதும், பாடசாலைக்கு கட்டிடங்கள் அதாவது பௌதிக வழங்குகளை வழங்குகின்ற பொழுதும் பாரபட்சத்தை காட்டியிருந்தார்கள். இன்னும் மலையகத்தில் எத்தனையோ பாடசாலைகளுக்கு கழிப்பறை வசதிகள் இல்லை, நீர் வசதி இல்லை, அவர்களுக்கான விஞ்ஞான ஆய்வு கூட வசதிகள் இல்லை, புத்தக சாலைகள் இல்லை. இருந்தும் அந்த மாணவர்கள் கஷ்டத்தின் மத்தியிலே கல்வியை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ரத்தினபுரி மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அங்கு உயர்தரத்திலே இன்னும் சிறந்த பாடசாலைகள் அங்கு காணப்படவில்லை. விசேடமாக ரத்தினபுரி மாவட்டத்திலே மொத்தமாக நூத்தி நாலு தமிழ் பெருந்தோட்ட பாடசாலைகள் காணப்படுகின்றது. அதிலே தொண்ணூத்தி ஐந்து பாடசாலைகள் பாரிய பிரச்சனைகளுக்கு முகங்கொடுத்திருக்கின்றன.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට මිනිත්තු දෙකක කාලයක් තියෙනවා.
எனவே சபை முதல்வர் அவர்களே, அதாவது சென்ட் ஜோன்ஸ் தமிழ் வித்தியாலயம், கனகநாயகம் தமிழ் வித்தியாலயம், ரத்தினபுரி தமிழ் வித்தியாலயம், ஜெயலானி தமிழ் வித்தியாலயம் போன்ற பாடசாலைகள் மாத்திரம்தான் அங்கு உயர்தரத்திலே விஞ்ஞான பிரிவும் கணித பிரிவும் காணப்படுகின்றது. எனவே அந்த அதிபர்களுடைய முயற்சியின் காரணமாக மாத்திரம்தான் அங்கு அந்த துறைகளை மேற்கொள்ளப்பட்டது ஒழிய கடந்த கால அரசாங்கங்கள் வளங்களையோ ஆசிரியர் நியமனங்களையோ அந்த பாடசாலைக்கு வழங்காதது ரத்தினபுரி மாவட்ட மக்கள் புறக்கணிக்கப்பட்டதை நாங்கள் அவதானித்திருக்கிறோம். இன்னொன்றை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். எதிர்கட்சியினர் இன்று பாதாள உலக கோஷ்டியினர் பற்றி பேசுகிறார்கள். கடந்த காலத்திலே இந்த பாதாள உலகத்தை தோற்றுவித்தவர்கள் யார், அவர்களுக்கு ஆயுதம் வழங்கியவர்கள் யார் என்று தேடி பார்க்கின்ற பொழுது இதை உருவாக்கியவர்களே. கடந்த காலத்திலே மலையக பகுதிகளிலும் அரசியல் அடாவடித்தனங்கள் மேற்கொள்ளப்பட்டது, அரசியல் அடாவடித்தனங்கள் மேற்கொள்ளப்பட்டது. எனவே இன்று இவர்கள் நாட்டினுடைய நல்லாட்சியை பற்றி பேசி பேச வருகிறார்கள். எனவே நான் கூறுகின்ற இறுதியாக கூறிக்கொள்ள விரும்புகிறது, இந்த நாட்டிலே இன்று இனவாதமற்ற ஒரு ஆட்சி இருக்கிறது. மீண்டும் இந்த நாட்டிலே இனவாதத்தை தோற்றுவித்து இந்த நாட்டை குழப்பும் செயல்பாடிலே இந்த எதிர்க்கட்சியினர் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டில் அதிக கூடிய சிங்கள மக்களினதும் அதிகூடிய தமிழ் மக்களினதும் அதிகூடிய முஸ்லிம் மக்களிடம் விருப்பாக இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சி அமைச்சிருக்கு என்பதை கூறிக்கொள்ள விரும்புவது என் என் உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.